ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் நசியனூரில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபுளாக இருக்குது இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி கிழக்கு பார்த்த சைட்டை அண்ட் கிழக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா ஃபைவ் இயர்ஸ் ஆகுது சிமெண்ட் ஷீட் வீடு இது நல்ல ஒரு பெரிய ஹால் பத்துக்கு பத்து சைஸில் அஞ்சு ரூம் வந்துட்டு அவைலபிளாக இருக்கு இந்த வீடு வந்துட்டு அப்படியே என்ன வேலை சொல்கிறாங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்கிறாங்க ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்டோலாகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச வந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் லைக்கானை கிளிக் பண்ணுங்கள் தேங்க்யூ